வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 31/8/2020க்கான சோளம், கம்பு, ராகி மற்றும் திணை விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக 31/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். திருமங்கலம் சிகப்பு குறைந்தபட்சமாக 28 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 31/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் ராகி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேலூரில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 30 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 19 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தம்மம்பட்டியில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 38 ரூபாய்க்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக 14 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 31/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் கம்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 18 ரூபாய் 60 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக 13 ரூபாய் 99 காசுகளுக்கும், மணலூர்பேட்டை ஹைபிரிட் அதிகபட்சமாக 18 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 31/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் திணை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 32 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.